வணக்கம். நாவில் துணை நற்றுணையாக ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் வந்து Mazhilini சேனல்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர்லேருந்து 25 கிலோமீட்டர்ஸில் ஆரவல்லி அப்படின்ற ஒரு ஊரில் சிவன் கோவில் இருக்குது.
நமக்கு திருவண்ணாமலை அண்ணாமலேஸ்வரர் எப்படியோ அந்த மாதிரி இந்த ஊரில் ஒரு அருணாச்சலேஸ்வரர் இருக்கார்.
அந்த சிவன் கோவில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி திருவண்ணாமலையில் எப்படி அருணாச்சலேஸ்வரரோ அந்த மாதிரி பெங்களூருக்கு ஒரு அருணாச்சலேஸ்வரர் சுவாமி.
பாருங்க எவ்வளோ பெரிய நந்தி.
இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருப்பார். அதுவும் இல்லாமல் இந்த கோவிலில் தலவிருட்சம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப மரம், வன்னி மரம், அரச மரம், இதுதான் தலவிருட்சம். அது இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுமே இருக்குது. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நவகிரகம் பார்த்திங்கன்னா அது இன்னும் பெருமாள் மாதிரி 9 நவகிரகம் வச்சுருப்பாங்க. இங்கே இந்த சிவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி சனி பிரதோஷம்.
அருணாச்சலேஸ்வரர் சுவாமி.
அன்றைக்கி சனி பிரதோஷம் போயிருந்தப்ப இந்த ஊரில் வந்து ஃபுல்லாக கன்னடம் பேசுகிறவங்க தான். ஆனால் வந்து சனி பிரதோஷத்துக்கு இங்கே இருக்க தமிழ் பேசுகிறவங்க தான் வந்து அன்றைக்கி அபிஷேகம் கொடுத்துருந்தாங்க.
அங்கே இருக்க அந்த அறைகள்குள்ளாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவலிங்கம்.
அன்றைக்கி நானும் கோவிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது.
நந்தி பாருங்க.
நம்ம ஊரில் எப்படி நந்திக்கு பண்ணுறோமோ அதே மாதிரியே சிவபிரானுக்கும் பண்ணுறாங்க. சேம் டைம் நந்திக்கும் பண்ணுறாங்க, சிவபிரானுக்கும் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா சிவபிரான் பாருங்கள் எவ்வளோ அழகாக செய்கிறாரு இருக்கார். இது வந்து நான் பிரதோஷம் டைமில், பிரதோஷத்துக்கு முன்னாடி டைமில் நான் பண்ணினது. அது இல்லாமல் கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா நந்தியுமே சிவன் சிலை எல்லாமே இருக்குது. பாருங்கள், சிவன் வந்து இந்த தலவிருட்சம், இந்த மரம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம், வேப்ப மரம், அரச மரம் மூணுமே இருக்குது.
இந்த கோவிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா
சனி பிரதோஷங்கிறதுனால இவங்க வந்து அன்னபூரணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் சாமி.
அன்னபூரணி, ராமேஸ்வரம் சுவாமி, சிவலிங்கம்,
பாருங்க சிவன், எத்தனை சிவன் இருப்பாங்க பாருங்களேன்.
ஸ்ரீராமா,
பாருங்க ராமர், இவர்
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம், ஆஞ்சநேய சுவாமி.
ராமர், லார்டு ஸ்ரீராமா, லார்ட் ஸ்ரீராமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, அபாய ஆஞ்சநேயா இவர் பேர்.
பாருங்க, இவர் பேர் வந்து அபாய ஆஞ்சநேய சுவாமி. அவ்வளோதாங்க.
பாருங்க, அந்த ஆற்று வந்து தண்ணி ஓட வந்து எந்த பக்கம் போகுதோ இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு கிடையாது. ஊர் பூரா சுற்றி குளம் தான் நிறையா இருக்கும். அந்த குளத்தோட தண்ணி வந்து எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் சிவலிங்கம் எல்லாமே அந்த சைடு திருப்பி வச்சுருப்பாங்க. ஆறு எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் சிவலிங்கம் வந்து வச்சுப்பாங்க. இந்த பக்கம் குளங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதை சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குளங்கள் வந்து அதிகமாக இருக்கும். கோவிலை சுற்றி சொல்லணுன்னா நமக்கு வந்து சொல்லவே தேவையில்ல. ஏன்னா நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு தான் நான் வந்து போவேன். எல்லா பிரதோஷமும் போவேன், திங்கக்கிழமையும் போவேன். ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே பாருங்கள் எவ்வளோ அழகாக சேலை கட்டி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து மகாலட்சுமி தாயார்.
மகாலட்சுமி தாயார் இவங்க.
மகாலட்சுமி தாயார்.
இங்கே ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து எல்லா ராசிகளுக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க.
பெருமாள்.
ஆனால் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா பேர் மட்டும்தான் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. பேருக்கு தான் அர்ச்சனை, ராசிக்கு வந்து அர்ச்சனை கிடையாது. வெங்கடேஸ்வர சுவாமி,
இவங்க பத்மாவதி தாயார்.
பத்மாவதி தாயார்.
துர்க்கை மாதிரி இருக்காங்க.
இவங்க துர்க்கை மாதிரி இருக்காங்க
தெரியும்.
பாருங்க. பெருமாள், லார்டு அனந்த பத்மநாப சுவாமி.
அனந்த பத்மநாப சுவாமி,
எல்லா தெய்வங்களுமே இதுக்குள்ளே இருக்கு. அனந்த பத்மநாப சுவாமி,
லக்ஷ்மி அண்ட் சத்யநாராயணா.
சத்யநாராயணா,
பாருங்க, சத்யநாராயணா வந்து லக்ஷ்மியோட சேர்ந்து இருக்காரு.
லக்ஷ்மியோட இருக்காங்க. லக்ஷ்மி சத்யநாராயணா,
அடுத்தது பானாசங்கரி.
பானாசங்கரி. இந்த அம்மா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க.
அம்மா பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்க. அப்படியே அந்த முகம் பாருங்க எவ்வளோ அப்படியே செலு செலுப்பா எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க அம்மா.
அழகு.
இவங்க பேர் இந்த ஊரோட ரேணுகா இல்லம்மா.
எல்லம்மா, ரேணுகா எல்லம்மா இவங்க பேர்.
டோர் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. எல்லம்மா. சந்திரசூடேஸ்வரா சிவலிங்கம்.
சிவலிங்கம், சந்திர
சந்திரசூடேஸ்வரா இவரு.
சேகராய,
அடுத்தது வீரபத்ர சுவாமி. நமக்கு தெரியும் இல்லையா வீரபத்ர சுவாமி.
வீரபத்ராய சுவாமி,
அடுத்தது காளிகாம்பா.
காளிகாம்பா,
மகாமிருத்துஞ்சயாய நமக்கு தெரியும் இல்லையா மகாமிருத்துஞ்சயாய நமக.
மகாமிருத்துஞ்சயாய நமக, மகாமிருத்துஞ்சயாய லிங்கம்,
கங்காதரேஸ்வரா சுவாமி.
கங்காதரேஸ்வர சுவாமி,
ஐயப்பன் சன்னதி. அண்டு பார்த்தீங்க தத்தாத்ரேயர்.
தத்தாத்ரேயா. பிரம்மா விஷ்ணு சிவன் மூணுமே கலந்தது தத்தாத்ரேயர்.
இவங்க உமா மகேஸ்வரா.
எல்லா தெய்வங்களுமே இங்கே இருக்குது, எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கே இல்லை.
ஸ்ரீ கண்டேஸ்வரா சுவாமி.
ஆனால் என்ன, நம்ம ஊரில் எல்லாம் விளக்கு போடுவோம், இங்கெல்லாம் விளக்கெல்லாம் போடக்கூடாது.
சர்வேஸ்வரா சுவாமி.
இங்கே விளக்கெல்லாம் கிடையாது, விளக்கே கிடையாது. வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் வேணால் உடச்சிட்டு பிரசாதம் இருந்தால் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
கந்தேஸ்வரா. இவர் பேர் வந்து கந்தேஸ்வரா. அடுத்தது காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மா,
இவங்க வந்து கௌரி சங்கரா. அடுத்தது ஆதிசக்தி அம்பாள் பாருங்க, ஆதிசக்தி தேவி, ஆதிசக்தி தேவி,
ஆதிசக்தி.
அடுத்தது கால பைரேஸ்வரா, கால பைரவர்.
பாருங்க பிள்ளையார்.
பிள்ளையார்.
இதுக்கு மேலே தான் நம்ம ஆள் வரப்போகிறார் பிள்ளையார். இவங்க பார்த்தீங்கன்னா அம்பாள், இவங்க மகாமேரு வச்சுருப்பாங்க. அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. பிரசன்ன பார்வதி அம்மா.
வெற்றிவேல் முருகா சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய தேவா.
நம்பாள் வந்துட்டார் சிவபிரான். பாருங்க சனி பிரதோஷத்துக்கு பாருங்க பாலபிஷேகம் பண்ணுறாங்க. நல்லா பாருங்க, பாலபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது தயிர் அபிஷேகம், எலுமிச்சை மேல் தேன் எல்லாமே வந்து ஒரே இதாகவே தேன் பண்ணுறாங்க.